வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sachana and முத்துக்குமரன் வந்து Soundharya பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that சுவாரஸ்யப்படுத்துறது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் வந்து Soundharya வச்சு பேசுகிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எலிமினேட் ஆன சுனிதா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட மக்கள் ஏதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபைன் பண்ணியிருப்பாங்க, லைக் அவங்களோட மைனஸை. ஸோ அது வந்து மக்களுக்கு பிடிக்காத பட்சத்தில் மக்கள் வந்து கம்மியான ஓட்டிங்கில் அவங்கள வந்து வெளியே ஏற்றிருக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே நடக்கிறது அப்படின்றது என்னோட கெஸ்ஸிங்ஸ். பட் வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக தெரியாது. அண்ட் then even மக்கள் வந்து கை தட்டுறாங்கல்ல சாட்டர்டே சண்டே எபிசோடில், அப்போ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நம்ம நம்பி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அதுவும் வந்து தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுவும் வந்து உண்மை கிடையாது. விஜய் சேதுபதி சார் வந்து அவரோட வாயால் வந்து நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டா தான் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இன்புட், நம்ம ஒழுங்காக விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு. பட் அவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்த தப்புன்னு சொல்கிறாரு அப்படின்னா நம்ம வந்து ராங்கான ரூட்டில் போயிட்டுருக்கோம், நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதான் வந்து மீனிங். அதை தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர்த்து மக்கள் கை தட்டுறாங்க அண்ட் then இவங்க அப்படி பண்ணுறாங்க, நல்லவனாக இருக்கணும் கெட்டவனாக இருக்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யோசிக்கக்கூடாது. சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஸோ அதனால தான் Soundharya வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைலைட் ஆகுறாங்க எவ்ரி வீக் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ Soundharya வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல பிளேயராக கெட்ட பிளேயராக அப்படின்றத விட நல்ல என்டர்டெய்னர் அப்படின்றதுக்கு தாண்டி அவங்க நல்லா சுவாரஸ்யப்படுத்துகிறாங்க ஒரு விஷயத்தை பண்ணி அப்படின்றத வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஸோ மக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக நல்லவனா கெட்டவன்றதான் கடைசி தான், அவங்க நல்லா சுவாரஸ்யப்படுத்துகிறாங்களா அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கண்டென்ட் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா எப்படி சுவாரஸ்யப்படுத்தணும் மக்களை, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஓடணுமே தவிர்த்து நான் வந்து இங்கே நல்லவனாக இருக்கேன் நல்லது செய்கிறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத முத்துக்குமரன் வந்து Sachana கிட்ட சொல்கிறாங்க. ஸோ லைக் எல்லா எலிமினேட் ஆன பர்சன்ஸ்க்கும் வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து மைனஸாக இருந்திருக்கும். அதை நம்ம உள்ளேருந்து பார்க்கல, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து எல்லா டைமும் வந்து பார்க்குறதில்ல. அது மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு டைமும் என்னென்ன நடக்குது அப்படின்றத 24/7லையும் பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத, அண்ட் then அவங்களோட மைனஸ் என்னன்றதை ஃபில்டர் அவுட் பண்ணி தூக்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சுவாரஸ்யப்படுத்திட்டே இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் நம்ம ஓடணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பெஸ்ட்டு 3ல் இவங்க டாப் 2ல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட கேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது, இருந்திருக்குது. அடுத்த வீக்கும் வந்து என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இவங்களோட டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கிளவராக இருக்குது, கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு என்னோட புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவங்க ரெண்டு பேரும் டாப் 3ல் இருந்ததை பற்றி அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.